நண்பர்களே, நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? எதிரிலுள்ள நபர் உண்மையில் என்ன நினைக்கிறார் என்பதை முன்கூட்டியே தெரிந்தால் உங்கள் வாழ்க்கை எவ்வளவு எளிதாக இருக்கும் என்பதை சிந்தித்திருக்கிறீர்களா? நம்மை ஏமாற்றும், வஞ்சனை செய்யும், மனம் உடைக்கும் நபர்களை எளிதில் அடையாளம் காண முடியும். உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு சந்திப்பு, வணிக ஒப்பந்தம், நண்பருடன் ஆலோசனை, இவற்றில் எதிரியில் என்ன உண்மையில் நடக்கிறது என்பதை தெரிந்தால் நீங்கள் ஒவ்வொரு வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்த முடியும். பல நேரங்களில் ஒருவர் சொல்வது ஒன்றாக இருந்தாலும் அவரின் மனதில் வேறு ஏதோ நடக்கிறது. அந்த வேறுபாட்டை புரிந்தால் உங்கள் உறவுகள் வலுப்படும், நீங்கள் வஞ்சனைக்கு அடிக்கப்படும் வாய்ப்பையும் குறைக்கலாம். சாணக்கியர் கூறினார், ஒருவரின் எண்ணங்கள் அவரின் நடத்தை மற்றும் சைகைகளில் மறைக்கப்பட்டுள்ளன. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு 8 தந்திரங்கள் சொல்லப் போகிறேன். இது எதிரி உங்களிடம் நேர்மையாக இருக்கிறாரா அல்லது வெறும் நேரத்தை கடத்துகிறாரா என்பதை உணர உதவும். குறிப்பாக புள்ளியெண் 2 மற்றும் 6 இவை மிகவும் முக்கியம். அங்கே உண்மையான ரகசியம் மறைக்கப்பட்டுள்ளது. முறை எண் 1, உடல் சைகைகளை கவனியுங்கள். உடல் மொழி, பாடி லாங்குவேஜ், வார்த்தைகளுக்கு முந்தான உண்மையை வெளிப்படுத்தும். உதாரணமாக, ஒருவர் அமைதியாக கவனத்துடன் உங்களை நோக்கினால் அவருக்கு உங்கள் பேச்சில் உண்மையான ஆர்வம் உள்ளது. ஆனால் கண்கள் இடைவிடாமல் அலைந்து முகம் பதட்டமடைந்தால், கைகள் அடிக்கடி அசைகிறனெனில் அவர் ஏதோ மறைக்கிறார் அல்லது உங்கள் கருத்துக்களை தவிர்க்க முயற்சிக்கிறார். சாணக்கியர் சொன்னார், முகமும் கண்களும் பொய் சொல்லாது. உங்கள் எதிரி எவ்வளவு நாகரீகமாக தோன்றினாலும் அவரின் உடல் மொழி உண்மையை வெளிக்காட்டும். உதாரணம், நீங்கள் ஒரு வணிக ஒப்பந்தத்திற்கு சென்றால் ஒருவர் ஆம், நிச்சயம் என்று சொல்வார். ஆனால் கைகள் அடிக்கடி அசைகிறனெனில் அவரின் மனதில் ஏதோ குழப்பம் அல்லது சந்தேகம் இருக்கலாம். முறை எண் 2, உங்கள் மனதை அமைதியாக வைத்திருங்கள். மற்றவரின் மனதை படிக்க முதலில் உங்கள் சொந்த மனம் நிலைநிறுத்தப்பட வேண்டும். உங்கள் உள்ளே கலக்கம் இருந்தால் நீங்கள் எதிரியின் நுணுக்கங்களை உணர முடியாது. சாணக்கியர் எப்போதும் முதலில் தன்னுடைய மனதை அமைதிப்படுத்தினார். பின்னர் எதிரியின் சைகைகளையும் நோக்கங்களையும் கவனித்தார். விளக்கம்: மனம் அமைதியில்லாதவர்கள் மற்றவர்களை புரிந்து கொள்ள முடியாது. மனதை நிலைநிறுத்துவது மெடிடேஷன், மைண்ட்ஃபுல்னஸ் போன்ற பயிற்சியால் கற்றுக்கொள்ளலாம். முறை எண் 3, முழு கவனத்துடன் கேளுங்கள். நீங்கள் அதிகம் பேசினால் எதிரியின் உண்மையான எண்ணங்களை புரிந்து கொள்ள முடியாது. அமைதியாக கேட்கும்போது அவர் சொல்வதில் மறைக்கப்பட்ட உணர்வுகள் வெளிப்படும்.
சாணக்கியர் சொன்னார், புத்திசாலி முதலில் கேட்பார், பின்னர் சிந்திப்பார், அதன் பின் பேசுவார். உதாரணம், நீங்கள் நண்பருடன் ஆலோசனை நடத்தும்போது அவர் உங்கள் வார்த்தைகளை இன்டரப்டட் செய்யாமல் சொல்வதை கவனித்தால் அவரின் உண்மையான எதிர்மறை அல்லது நேர்மறை எண்ணங்களை அறியலாம். முறை எண் 4, நடத்தை மற்றும் பேச்சை கவனியுங்கள். வார்த்தைகள் ஒருபோதும் உண்மையை வெளிப்படுத்தாது. ஆனால் நடத்தை, பேச்சின் பாணி, இதுதான் உண்மையான அடையாளம். ஒருவர் உங்களை மதிக்கிறாரா என்பதை இடையில் தடை செய்யறாரா, வார்த்தைகளை மரியாதையாக கேட்கிறாரா, உங்களை குறைத்து மதிப்பிடுகிறாரா, இந்த பண்புகளை கவனித்து நீங்கள் எதிரியின் மனநிலையை அடையாளம் காணலாம். உதாரணம், ஒருவர் ஒப்பந்த பேச்சில் தொடர்ந்து உங்கள் கருத்தை சேலஞ்ச் செய்தால் அவரின் மனதில் நம்பிக்கை குறைவு அல்லது அணிமை, இன்செக்யூரிட்டி இருக்கலாம். முறை எண் 5, உடல் மொழி 50% உண்மை மனதில் நடக்கும் உண்மைகள். வார்த்தைகளில் 50% மட்டுமே வெளிப்படும். மீதியை நமது உடல் மொழி வெளிக்காட்டும். முகம், கண்கள், கைகள், அமர்வு, சிறிய சைகைகள். சாணக்கியர் கூறினார், மனதில் இருப்பது உடலில் வெளிப்படுகிறது. உடல் மொழியில் மறைக்க முடியாத உண்மை நிரூபிக்கப்படுகிறது. உதாரணம், ஒருவர் உங்களை வாழ்த்தினாலும் கைகள் கடுக்காமல் அல்லது கண்கள் சுழற்சியாக இருந்தால் அவர் மனதில் வேறொரு நோக்கம் இருக்கலாம். முறை எண் 6, கண்களின் ஆற்றல். கண்கள் ஆன்மாவின் சாளரம். நேராக உங்களை பார்த்தால் நேர்மை, அலைந்தால் பதட்டம், கோபம் அல்லது சந்தேகம் தெரிந்தால் உடன்பாடு இல்லை. சாணக்கியர் சொன்னார், கண்கள் பொய் சொல்லாது, வார்த்தைகள் மறைக்கும். உதாரணம், நீங்கள் வணிக சந்திப்பில் இருக்கிறீர்கள். ஒருவர் சரி என்று சொல்கிறார். ஆனால் கண்கள் எங்கோ ஓடிக்கொண்டிருந்தால் அவர் அந்த ஒப்பந்தத்தில் சந்தேகம் வைத்திருக்கிறார். முறை எண் 7, குரலின் தொனி. சொல்லப்படும் வார்த்தைகள் காட்டி செய்யும். ஆனால் குரல் எப்படி சொல்கிறது என்பதிலே உண்மை உள்ளது. அமைதியான குரல் ஷ நேர்மை, நடுக்கமுள்ள குரல் ஷ பொய், தன்னம்பிக்கை குறைவு. சாணக்கியர் கூறினார், ஒவ்வொரு வார்த்தையின் பின்னரும் உண்மை உள்ளது. முறை எண் 8, உள்ளுணர்வு, சப்கான்ஷியஸ். நம்முடைய துணை நனவு மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட், எப்போதும் சைகை தருகிறது. நீங்கள் யாரோ பேசும்போது ஏதோ சரியாக இல்லை என்று உணர்ந்தால் அதை கவனியுங்கள். சாணக்கியர் சொன்னார், புத்திசாலி கேட்காமலேயே மற்றவரின் மனதை உணர்கிறார். உதாரணம், நண்பர் நீங்கள் கூறிய ஆலோசனையை சப்போர்ட் செய்கிறாரா இல்லையா என்பதை அவரின் சப்டில் ஜெஸ்டர், கிளான்ஸ், குரல், அமைதி எல்லாவற்றையும் கவனித்தால் தெரியும். நண்பர்களே, இவைதான் 8 தந்திரங்கள்.
இந்த கலை கற்றுக்கொண்டால் உங்களின் தொழில் வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டும் வலுவடைந்துவிடும். உங்களுக்கேப்போதும் யாரோ சொல்லி பின்னர் வேறொரு செயல் செய்திருந்ததா? உங்கள் அனுபவத்தை கமெண்ட்ஸில் பகிரவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.